வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை அன்பானவள் பாகம் நான்கு. வாங்க கதைக்குள்ள போவோம். மித்ரா வண்டியில் ஏறி அமர்ந்ததும் சர்வாவும் எவ்வித பேச்சுமின்றி வண்டியை இயக்கினான். அதன்பின் சரியாய் பத்து நிமிடம் பத்தே நிமிடம்தான் மித்ரா அப்படி இருந்தது. அவன் புறம் திரும்பியவள், இதுக்கு சைக்கிளில் போயிடலாம் போல, எதுக்கு இவ்வளவு ஸ்லோவா போறீங்க? அவள் குரலில் ஏகத்துக்கும் சலிப்பு. பின்ன இருக்காதா என்ன? கையில் காரை எடுத்த கணம் முதல் அதிவேகமாய் மட்டுமே செலுத்தி பழக்கப்பட்டவளுக்கு இந்த சாதாரண வேகம் சைக்கிளாய்த்தானே தெரியும். திரும்பி முறைப்பாய் அவளை ஒரு பார்வை பார்த்தவன், நான் நார்மல் ஸ்பீடில் தான் போகிறேன். இதுக்கு மேலே ஸ்பீடாக போனால் நாமளும் மேலே போய் சேர்ந்து எதிரில் வரவனும் ஓரடியாக போய் சேர வேண்டியது தான். இந்த கார் நம்மை காப்பாற்றினாலும் எதிரில் வர்றதும் ஒரு உயிர் தான், அதையும் கொஞ்சம் யோசிக்கணும் என்றான் அழுத்தமாய். சில நொடிகள் அவனை பார்த்தவள், கரெக்ட் தான், ஆனால் எதிரில் வரவனுக்கும் ஆபத்து இல்லாமல் நமக்கும் ஆபத்து இல்லாமல் ஸ்பீடாக போனால்? ஒற்றை புருவம் உயர்த்தி வினவ மீண்டுமாய் ஒரு முறையை பரிசீலித்தவன் வண்டியை ஓரமாய் நிறுத்தியிருந்தான். நான் இதுவரையும் அப்படி லாவகரமாக டிரைவ் பண்ணுற யாரையும் பார்த்ததில்ல. நான் அந்த ரிஸ்க் எடுக்கவும் பிரியப்படலை. ஏன்னா என் உயிர் போனால் நான் கவலைப்படுறதை விட எதிரில் ஒரு உயிர் போனால் என்னை நானே மன்னிக்க மாட்டேன். அவன் வார்த்தைகளில் சில நொடிகள் அவனை இமைக்காது பார்த்தவள், நான் டிரைவ் பண்ணுறேன் என்றாள். குரலில் எதையும் வெளிக்காட்டாது. அவனும் அவளை பார்த்தவன், அனுபவிச்சாதான் புரியும், நாம பக்கத்தில் தானே இருக்கோம், எதுவும் நடக்காம பார்த்துக்கலாம் என்று எண்ணிக்கொண்டு சிறு சிரிப்புடன் ஆல் the best என கூறி காரை விட்டு இறங்கி சுற்றி வந்தான். அவன் சுற்றி வருவதற்குள் அவள் இருக்கையிலிருந்து ஓட்டுநர் இருக்கைக்கு தாவியிருந்தாள். அருகில் வந்து அமர்ந்தவன் சீட் பெல்ட்டை மாட்டிக்கொண்டு முக்கியமான சந்தேகமாக, ஏய் வெயிட் வெயிட், ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கா என வினாவினான். சிறு முறைப்புடன் அவள் கைப்பையை துளாவி அதை எடுத்து அவன் கைகளில் திணித்தாள். அதனை வாங்கி பார்த்தவன் அதை தன்னுடன் வைத்து கொண்டான். அதற்குள் அவள் வண்டியை இயக்கியிருந்தாள். முதலில் அவள் வண்டியை இயக்கிய வேகத்திலேயே அவன் ஒருமுறை சாய்ந்து அமர்ந்தான். அதன்பின் சர்வாவின் ஹே பார்த்து பார்த்து மெதுவா போ என்ற வார்த்தைகள் அந்த வண்டியினுள் விடாமல் ஒலித்து கொண்டிருந்தது. அதெல்லாம் அவள் காதில் விழுவதாகவே தெரியவில்லை. அத்தனை விரைவாய் கார் பறந்து கொண்டிருந்தது. அதிலும் ஒருவன் விதிமுறைகளையும் மதிக்காமல் சாவகாசமாக சாலையை கடந்து கொண்டிருந்தான். அதை கண்டபின் கூட மித்ரா வேகத்தை குறைக்கவில்லை. யாழ் எதிரில் ஒருத்த வரான் பாரு, ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு என கதற ஓர் ஒரு மில்லி செகண்ட் அவனில் கவனம் பதித்து பதித்த வேகத்திலேயே விலக்கியும் கொண்டாள்.
சாலையில் பொறுப்பில்லாமல் கடப்பவனை அதிவேகமாய் நெருங்கியவள் அவனுக்கு மரண பயம் தன்னை உயிரில் விதைத்து விட்டு அவனில் நூல் இழை இடைவெளி விட்டு வண்டியை செலுத்திக் கொண்டு சென்றாள். அந்த மனிதனை கடக்கும் அந்த சில நொடி வரை சர்வாவின் உயிர் அவன் கையிலேயே இல்லை. இப்போது கோபமாய் திரும்பி அவளை முறைத்தவன், உனக்கு என்ன லூசா என வினவ, வெயிட் வெயிட் இன்னும் த்ரீ மினிட்ஸ் பொறுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், ஓகே வெயிட் என்றாள் சாலையிலேயே கவனம் வைத்து. அடுத்த மூன்று நிமிடங்களில் வண்டி அவர்கள் துணிக்கடை முன் நின்றது. அப்போது இருந்தே அவளை முறைத்து கொண்டிருந்தவன் இன்னும் அதை விடவில்லை. அவனை நோக்கி புன்னகையுடன் திரும்பியவள், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி, உங்களை ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டேன். தென் அவன் சிக்னலை மதிக்காம வந்துட்டு இருந்தான், அதான் சும்மா பயப்படுத்த அப்படி செஞ்சேன். நீங்க சொன்னதை ஒத்துக்கிறேன், நார்மல் ஸ்பீடில் போகிறது தான் எல்லோருக்கும் நல்லது. இதை நான் என் மேலே வச்ச கான்ஃபிடென்ஸ்னால பண்ணினது. என்னால் ஸ்பீடாக போனாலும் யாருக்கும் எதுவும் ஆகாமல் போக முடியும்னு நம்பிக்கை இருந்துச்சு, அதான் போனேன். இருந்தாலும் நீங்கள் சொன்னது கரெக்ட் தான், இப்படி போனால் ஏதாவது ஒரு நாள் கஷ்டம் ஆகிடும். அதனால் ஸ்பீடை கம்மி பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன். ட்ரை தான் கண்டிப்பான்னு சொல்ல முடியாது என்றால் இதழ்கள் மூடியிருந்த புன்னகை மாறாது. இப்போது அவன் முகத்தில் முறைப்பு இல்லை. ஆனால் பார்வை அவள் கண்களை ஊடுருவி பார்த்து கொண்டிருந்தது. நேற்று சில நிமிட சந்திப்பு, இன்று சில நிமிட சந்திப்பு. இதிலேயே சர்வா குழம்பி நின்றான். ஆம், குழப்பம்தான். இவள் யார் என்ற குழப்பம், எதற்கு என்ற குழப்பம், எல்லாம் தகர்த்து அவள் அவன் மனதில் நிகழ்த்தும் மாற்றங்கள் குறித்து குழப்பம். அவள் கண்களில் இருந்து பார்வையை விலக்கிக் கொண்டவன் கதவை திறந்து இறங்க அவன் சென்ற பின் சில நொடி வெளியில் நிற்கும் அவனை பார்த்தவள் அவள் உடைமைகளை எடுத்துக்கொண்டு காரிலிருந்து இறங்கினாள். அவன் கடையினுள் நுழைய அவளும் எவ்வித கேள்வியுமின்றி அவன் பின் சென்றாள். செல்லும் வழியெல்லாம் பணியாளர்கள் அவனுக்கு குட் மார்னிங் சொல்ல அதை சிறு தலையசைப்புடன் ஏற்ற வண்ணமே முன்னேறி நடந்து கொண்டிருந்தான். லிப்டில் ஏறி பட்டனை அமுத்தி கதவு மூடிக்கொண்டதும் அவளிடம் இருந்து பட்டென வார்த்தை வந்தது. என் பெயர் மித்ரா. அவனை அவள் திரும்பி கூட பார்க்கவில்லை. லிப்டின் மூடிய கதவுகளை பார்த்த வண்ணமே கூறினாள். அவள் பேச்சு அவனுக்கு புரிந்தது. அவளை யாழ் என அழைத்ததை சுட்டி காட்டுகிறாள் என்று. ஆனாலும் அவனும் அதன் காரணம் இன்னதென்று எப்படி சொல்வான்? அவள் பெயரை சொல்லும் போதே அதிலிருந்த யாழ்தான் அவன் மனதினுள் சொல்லி பார்த்தது. அதுவே இப்போது அவளை அழைக்க வந்துவிட்டது. அதிலொன்றும் தவறு இருப்பதாய் அவனுக்கு தோன்றவில்லை. அது அவனுக்கு வித்தியாசமாகவும் தெரியவில்லை. அதுவும் அவள் பெயர்தானே, இதில் என்ன இருக்கு என நினைத்தான். அவள் பேச்சுக்கு அவனும் அவளை திரும்பியே பாராமல் மித்ரயாழினி என்றான். எல்லோருக்கும் நான் மித்ராதான். மீண்டும் திரும்பாமலேயே பதில் வந்தது. அதுவும் உறுதியாய். எனக்கு யாழ்தான். அவள் குரலும் உறுதியாய் தெளிவாய் வந்தது. அவள் அடுத்த வார்த்தை பேசும் முன் அவர்கள் வந்த லிப்ட் ஐந்தாம் தளத்தை எட்டி கதவை திறந்து இருந்தது. இருவரும் ஒருவர் முகம் ஒருவர் பார்க்காமலே முன்னேறி நடந்தனர்.
அங்கு தன் தந்தையின் அறைக்கதவை தட்டி அனுமதி கேட்டு அவளையும் அழைத்து கொண்டு உள்ளே நுழைந்தான். குட் மார்னிங் அங்கிள், வேதாச்சலத்தை பார்த்ததும் துள்ளலாய் கூறினாள். அவரும் புன்னகையுடன் குட் மார்னிங் மித்ரா, ஏன் நிற்கிற, வா வந்து உட்காரு என்றவர் தொடர்ந்து அவர் மகனை பார்க்க அவனும் அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்து கொண்டான். சர்வா உள்ள வந்ததிலிருந்து அவன் தந்தையிடம் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அதை மித்ராவும் கண்டும் காணாமல் கண்டு கொண்டுதான் இருந்தாள். அவளுக்கு அவர்கள் துணி மற்றும் நகை பிசினஸ் மற்றும் அவர்கள் கிளைகள் எங்கெல்லாம் உள்ளது, அவர்கள் என்ன வேலை செய்கிறார்கள் போன்றவற்றை விளக்கினார். உன் படிப்புக்கு நீ ஐடி ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணணும். அப்போவும் உன் குடும்ப சூழ்நிலை வேலைக்கு போகணும், உனக்கு இருக்க ஆர்வம் எல்லாம் தான் உனக்கு வேலை கொடுக்க என்னை சம்மதிக்க வச்சது. சிறு புன்னகை சிந்தியவள், நான் எம்பிஏ கூட தான் முடிச்சிருக்கேன் அங்கிள் என்றாள். எல்லாம் என்னால் முடியும் என்ற மறைமுக செய்தி அதில் ஒளிந்திருந்தது. நிறைவாய் ஒரு புன்னகை சிந்தியவர், சர்வா இப்போதைக்கு உனக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட்ல போட்டுக்கலாம் என்றார் அவர் மகனை நோக்கி. அவனோ சிறு யோசனைக்கு பின் சரி என தலையசைத்தான். இப்போ எந்த பிரான்ச் போக போறீங்க? பிரான்ச் என்றான் ஒற்றை வார்த்தையாய். Okay Mithra, all the best. Thanks uncle. அதன் பின் இருவரும் அவரிடம் விடைபெற்று அங்கிருந்து கிளம்ப வாசல் வரை சென்றவர்களை வேதாச்சலத்தின் குரல் இடை நிறுத்தியது. வீட்டில் எவ்வளோ நாள்மா டைம் வாங்கியிருக்க? அவர் கேள்வியில் திரும்பி பார்த்தவள், எனக்கு மாப்பிள்ளை கிடைக்கிற வரைக்குமான டைம் என்றாள். அவள் வார்த்தைகளில் வேதாச்சலம் சரிமா என்க சர்வாவின் விழிகள் அவள் பதில் கேட்டதும் பட்டென அவளை நோக்கியது. பார்த்தவுடனே பார்வையும் அகற்றிக்கொண்டான். அவள் பற்றி சொன்ன பொய்களில் இதுவும் ஒன்று என நினைத்து கொண்டான். மித்ராவை முதன் முதலில் பார்த்ததிலிருந்தே அவனுக்கும் சந்தேகம்தான். கேட்ட தகவலுக்கும் எதிரில் இருப்பவளுக்கும் சம்பந்தமே இல்லை என்று அவன் வியாபார மூளை அடித்து கூறியது. சந்தேகம் கொண்ட மனமே அவளில் எந்த கள்ளமும் இல்லை என்றும் கூறியது. இது அவள் கண்ணில் தெரிந்த நிமிர்வை கொண்டு அறிந்தது. இப்போது அவள் எதிரில் அவன் நின்று இருந்தால் அவள் கண்களில் தெரிந்த உண்மையை கண்டு அவள் இப்போது சொன்னது உண்மை என அறிந்திருப்பான். ஆம், மித்ரா கூறியது உண்மைதான். அவள் எப்படி அடம் பிடித்து ஒன்றை சாதித்தாலோ அப்போதே நீ திருமணத்திற்கு சம்மதிக்க வேண்டும் என கோரிக்கையும் வைக்கப்பட்டது. அவளுக்கும் அப்போது அதில் மறுப்பதற்கு எதுவும் இருக்கவில்லை. முதலில் திருமணம் என ஆரம்பித்த போது இருவரிடம் டைம் கேட்டாள். அதன்பின் இப்போது அவர்கள் கேட்கும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க பாருங்க என்று விட்டாள். மாப்பிள்ளை பார்த்து நான் சரின்னு சொன்ன அப்புறம் நாளை குறியுங்க, நானும் திரும்ப வந்துடுறேன் என்று கூறியிருந்தாள். அதன்படி அவள் மாப்பிள்ளை என அறிமுகப்படுத்தப்பட்டவன் உடன் பேசி சரி என கூறினாள். அதன்பின் உடனே இங்கிருந்து கிளம்பி விடுவாள். அதற்காகவே அவள் குடும்பம் மித்ராவுக்கான இளவரசனை தேடிக்கொண்டிருக்கிறது. அதுவும் தீவிரமாய். மீண்டும் கார் அருகில் வந்ததும் அவள் கரங்களில் இருந்த சாவியை அவனை நோக்கி நீட்டினாள். இப்போது மௌனமான பயணம். அதுவும் அளவான வேகத்தில். காலையில் போல் அல்லாது மித்ரா தீவிர சிந்தனையில் இருந்தாள். இது அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்கும் சம்பவத்தை பற்றி என்றால் கண்டிப்பாக இல்லை. இது அவள் சர்வாவிடம் சாதாரணமாய் மன்னிப்பு வேண்டியது பற்றிய சிந்தனை. தவறு என்று தெரிந்தால் கண்டிப்பாக மித்ரா மன்னிப்பு வேண்டுவாள். ஆனால் இன்று அது கண்டிப்பாக அவள் மேல் தவறு என கேட்கப்பட்ட மன்னிப்பு அல்ல. இது அவள் அவனின் குரலில் வந்த யாழுக்காக கேட்ட மன்னிப்பு. அந்த குரலில் அவள் மேல் தெரிந்த அக்கறைக்காக கேட்ட மன்னிப்பு. மனமுணர்ந்து கொண்டதும் சட்டென தெளிவு பிறந்ததும் இத்தனை நேரம் எது அவள் இயல்பை மாற்றியது என யோசித்து கொண்டிருந்தவள் அவளுக்கு பதில் கிடைத்ததில் திருப்தி உள்ளாள். அவள் மன சஞ்சலம் நீங்கவும் சர்வாவின் நகைக்கடை வரவும் சரியாக இருந்தது. நிமிர்ந்து பார்த்தால் பெரிய கடைதான். நான்கு ஐந்து தளங்கள் கொண்டதாய் இருந்தது. அவன் இறங்கி உள்ளே செல்ல அவளும் பின்தொடர்ந்தாள். இவன் பின்னாடியே நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடும் போலேயே மித்ரா என எண்ணி சலித்து கொண்டாள். காலையிலிருந்து எதுவும் வேலையென்று இல்லாமல் இருப்பதால் கொஞ்சம் அதிகமாகவே சலிப்பு வந்தது. அவர்கள் ஐந்தாம் தளம் வந்து அவன் பிரத்யேக அறைக்குள் நுழைய அவளும் பின்னாலேயே நுழைந்தாள். அவன் இருக்கையில் அமர்ந்து கொண்டவன் அவன் கணினியை இயக்கிய வண்ணமே எதிர் இருக்கையை காண்பித்தான். பெரிய மகாராஜா வாயை திறந்து சொல்ல மாட்டாரு என நினைத்து கொண்டே அமர்ந்தாள். காலையிலிருந்து அவன் என்ன மகாராஜாவா என இருமுறை நினைத்து விட்டாள். இப்போது பக்கா ப்ரொஃபஷனலாக ரெஸ்யூம் என கணினியை நோக்கிய வண்ணமே அவளை நோக்கி கை நீட்டினான். அவளும் எந்த கேள்வியுமின்றி அவள் பையிலிருந்து அவனிடம் கொடுத்தாள். அதனை பெற்று மேசையில் வைத்தவன் அதில் இரு கைகளையும் ஊன்றி கவனமாய் வாசித்தான். தந்தை பெயர் உண்மையாக ஸ்ரீனிவாசன் எனத்தான் இருந்தது. அதே பெயர்தான் அவள் டிரைவிங் லைசென்ஸிலும் இருந்தது. அதைத்தான் முதலில் பார்த்தான். முதலில் இளங்கலை இங்கு ஒரு புகழ்பெற்ற கல்லூரியில் படித்ததாக இருந்தது. அது அவள் படித்த கல்லூரி அல்ல, ஹரி படித்தது. அதன்பின் மேற்படிப்பு உண்மையாக லண்டனில் அவள் படித்த கல்லூரியை குறிப்பிட்டிருந்தாள். கூடவே அங்கு அவள் இரண்டு வருடமாய் வேலை செய்ததாக குறிப்பிட்டிருந்தாள். எல்லாம் சரிதான், இருந்தாலும் எங்கோ பெரிதாய் ஒன்று குறைவது போல் தோன்ற அதை அப்படியே வைத்துவிட்டு நிமிர்ந்து நோக்கினான். அவளும் அவனை தன் நேர்பார்வை பார்த்திருந்தாள். அங்க நல்ல கம்பெனில நல்ல வேலை, அப்புறம் எதுக்கு இங்க வந்த? அம்மா அப்பா வர சொல்லிட்டாங்க, வந்துட்டேன். ஓகே, இங்க உனக்கு ஏத்த மாதிரி ஏதாவது ஐடி கம்பெனில ஒர்க் பார்த்துருக்கலாமே. தோலை குலுக்கி கொண்டவள், இங்க வந்த அப்புறம் வேலை பார்க்கறதுல அவங்களுக்கு இஷ்டம் இல்லை, முக்கியமா ஐடி கம்பெனில. அப்புறம் விஸ்வநாதன் அங்கிள் தான் என் ஃப்ரெண்டு இங்க சென்னையில தான் இருக்கான், அவன் வீட்டில இருந்து அவங்க கூடவே கொஞ்ச நாள் வேலை பார்க்கட்டும்னு சம்மதம் வாங்கி தந்தாரு என்றாள்.
ஏற்கனவே யோசித்து வைத்திருந்த பதிலை எந்த தடையுமின்றி இரு விரலால் தாடையை தடவி யோசித்தவன், ஏன் அப்படி லண்டன்ல ஒர்க் பண்ண பெர்மிஷன் தந்தவங்க இங்க தரலையா என்றான் சந்தேகமாய். இதற்கு ஒரு புன்னகையை பரிசளித்தவள், எனக்கு மாப்பிள்ளை பார்க்கறாங்க, அதான் காரணம், அது வரையும் இங்க வேலை பார்க்கத்தான் இவ்வளவு கண்டிஷன்ஸ் என்றாள் சர்வசாதாரணமாக. அதுக்கப்புறம் லண்டன் மாப்பிள்ளை, லண்டன்லேயே வேலை, இது வீட்டில் சும்மா இருக்க முடியாம இங்கே வேலை பார்க்க கிளம்பி வந்துட்டேன். இதிலும் அலட்டல் இல்லாமல் பாவம்தான். சில நொடிகள் அவன் பார்வை அவளை கூர்மையாய் துளைத்தது. அதை அவளும் சளைக்காமல் எதிர்கொண்டாள். அவள் நேர்பார்வையை அழுத்தமாய் பார்த்தவன், எனக்கு பொய் பிடிக்காது என்றான் இரும்பின் உறுதியாய்.